வணக்கம் மந்திரம் படிக்கும் சொந்தங்களுக்கு. நாங்கள் பார்க்க போகிறது வராகி அம்மன் மந்திரம். இந்த மந்திரத்தை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இருந்தாலும் என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், எழுத்து வடிவில் தாங்கன்னு சொல்லி. அவருக்காகத்தான் இந்த வீடியோவை இப்போ முயற்சி எடுத்து நான் போடுறேன். சரியா? பார்த்தா அவர் பிரயோசனம் அடைஞ்சிக்கட்டும். அவருக்கு மாத்திரமில்லை, நீங்கள் எல்லாருமே பார்த்து பிரயோசனம் அடைஞ்சிக்கலுங்க. சரியா? மந்திரம் இதுதான் மந்திரம். இந்த வராகி அம்மன் மந்திரம், விபூதி மந்திரிக்கும் மந்திரம், வராகி அஞ்சனம் எல்லாத்தையுமே இதில் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையுமே ஒன்றா கொடுத்துருக்கேன். பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்து நீங்கள் அதை பிரயோசனப்படுத்திக்கலுங்க. சரியா? இருப்பினும் அவர் முயற்சிக்கு நான் பாராட்ட தெரிவித்துக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அவர் விடாமுயற்சி எடுக்கிறாரு. ரைட், ஓகே. அவர் மெசேஜில் இது கொமெண்டில் போட்டதை பார்த்ததுமே எனக்கு விளங்கிடுச்சு அவர் இன்னும் படிக்கணுமென்று ஆர்வப்படுகிறாருன்னு. பரவாயில்லை, நீங்கள் இந்த சேனலை பார்த்து நான் இனி போட போகிறது எல்லாமே இப்படி மந்திரங்கள் தான். ஏற்கனவே நான் அந்த வாய்ஸில் கொடுத்தது எதுவுமே யாருக்குமே புரிய மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் இப்போ நான் இந்த மந்திர என் மந்திர புத்தகத்தில் இருந்து எடுத்து போடுற ஏடுகளை பார்த்ததும் இப்போ கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கூடுறாங்க. பரவாயில்லை, இருந்தாலும் அவருக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் முயற்சி வெற்றி பெற நான் என்றைக்கும் வாழ்த்துறேன். அவருக்கு கூட துணையாக வராகி அம்மா என்றைக்குமே நிற்பா. ரைட்டா? சரி, ஓகே. நீங்கள் பார்த்து பிரயோசனம் அடைஞ்சுக்கொள்ளுங்க. மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.